அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகிறானோ, யாருடைய தேவைகளை நிறைவேற்ற நினைக்கிறானோ, யாருடைய கடனை லேசாக்க நினைக்கிறானோ, யாரை செல்வந்தனாக மாற்ற நினைக்கிறானோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுடைய கண்ணில் காட்டக்கூடிய துஆ இந்த துஆ அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் தஆலா யாருக்கு நல்லது நினைக்க நாடுகிறானோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு துஆவை காட்டி தருவானாம், இதை ஓதுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாம். அப்போது இந்த துஆ யாருடைய கண்ணில் எல்லாம் படுதோ அவங்க எல்லாருமே அதிர்ஷ்டசாலி தான். உங்களோட பிரச்சனை தீரப்போகுது, உங்களுடைய துஆக்கள் கபூலாக போகுது, உங்களுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேற போகுது, உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதை பற்றிய ஹதீஸை பார்க்கலாம். ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி, புரைதாவே, அல்லாஹ் யாருக்கு நலவை விரும்புகிறானோ அவர்களுக்கு இந்த துஆவை கற்றுத்தருகிறான் என்று கூறினார்கள். அந்த துஆ என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இதில் ரெண்டு விதமாக நம்ம ஓதலாம். ஓதுறது ஒரு துஆ தான், அதில் ரெண்டு விதமாக ஓதுறத நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இதில் நமக்கு ரெண்டு பலன்கள் கிடைக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதாவது ஒன்று ஹாஜத்துக்களுக்காக ஓத வேண்டியது, ரெண்டாவது பணம் சார்ந்த பிரச்சனைகள். அதாவது நீங்கள் கடனில் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு பணம் அதிகமாக வேணும், ரிசுக்கில் பரக்கத் வேணும் அப்படின்னா ஓதக்கூடிய ரெண்டாவது முறை. இப்போது முதல் முறை என்ன அப்படின்னா நம்முடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் நிறைவேறுவதற்காக ஓதக்கூடிய முறை. அது எப்படி, அது எந்த இடத்துல தொடங்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இப்போ அந்த துஆ என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். எந்த இடத்துல நிறுத்தணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னி லஐஃபுன் ஃபகவ்விஃபி ருலாக லுஃபி வஹுத் இலல் ஹைரி பினாசியத்தி வஜஅலில் இஸ்லாம முன்தஹா ரிலாஇ. அல்லாஹும்ம இன்னி லஐஃபுன் ஃபகவ்வினி வ இன்னி தலீலுன் ஃபஇஸ்ஸனி வ இன்னி ஃபகீருன் ஃபஅக்னினி யா அர்ஹமர் ராஹிமீன். இது துஆக்கள் கபூல் ஆகுவதற்காக, உடனே உங்களுடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கோங்க. இப்போது நீங்கள் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஓதுறீங்க அப்படின்னா வ இன்னி ஃபக்கீருன் கடைசியாக இருக்கு பாருங்க, அந்த இடத்துல வ இன்னி ஃபக்கீருன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபக்னினி யா அர்ஹமர் ராஹிமீன் அதற்கு பதிலாக ஃபர்சுக்னி அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா ரிஸ்க்கை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக கொடுப்பானா. ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் நம்ம மாற்றி போடுறோம். எனவே உங்களுக்கு எந்த தேவை இருக்குதோ அந்த வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் பலவீனமாக இருக்கிறேன். என்னுடைய பலவீனத்தை உன்னுடைய திருப்தியை கொண்டு பலப்படுத்து. நன்மையின் பக்கம் என் நெற்றி முடியை பிடித்து கொண்டு செல்வாயாக. இஸ்லாத்தை எனது பொருத்தத்தின் எல்லையாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நான் பலவீனமானவன், எனவே எனக்கு சக்தி கொடு. நிச்சயமாக நான் அவமானப்படுத்தப்படுகிறேன், எனவே எனக்கு கண்ணியத்தை வழங்குவாயாக. நிச்சயமாக நான் தேவையுடையவனாக இருக்கிறேன், எனவே என்னுடைய தேவையை நிறைவேற்றி என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளன். இது முதல் துஆ, நீங்கள் ஹாஜத்துக்களுக்காக ஓத வேண்டிய துஆவினுடைய பொருள். ரெண்டாவது துஆ, நீங்கள் பணம் ரிசுக்கிற்காக நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா நம்ம ஓதக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, இன்னி ஃபக்கீருன் ஃபர்சுகுனி, அதில் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நான் கடனாளியாக இருக்கிறேன், நான் ஏழையாக இருக்கிறேன், எனக்கு நீ வாழ்வாதாரத்தை ரிசுக்கை பரக்கத்தாக வழங்குவாயாக. அவ்வளோதான் இதனுடைய பொருள். எனவே உங்களுக்கு இந்த ரெண்டில் எந்த ஹாஜத்துக்கள் இருக்கோ அதற்கு நீங்கள் இந்த துஆவை பயன்படுத்துங்க. இன்றைக்கு நம்மள பலருக்குமே இந்த ரெண்டு தேவை தான் இருக்குது. இந்த ரெண்டை சார்ந்து தான் வாழ்க்கையும் இருக்குது. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டும் இருக்கோம். கண்டிப்பாக இந்த ஒரு துஆ எல்லோருக்குமே ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு துஆ அப்படின்னே நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை நீங்கள் பயன்படுத்துங்க. ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதை யாருக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கறானோ அவங்களுக்கு அல்லாஹ் நலவை நாடிட்டான்னு அர்த்தம். எனவே இதை நீங்கள் ஓதுறதும் ஓதாததும் உங்கள் கையில் தான் இருக்குது. எனவே ஒவ்வொரு நாளையும் நம்ம அழகாக மாற்றிக்கணும் அப்படின்னா கட்டாயம் அமல்களின் பக்கம் நம்ம நெருங்கணும். அதுவும் இது போல் சிறந்த விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. எனவே நீங்கள் இந்த துஆவை பயன்படுத்துங்க. மேலும் இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதனால் கட்டாயம் நம்ம எல்லோருக்குமே பலன் கிடைக்கும். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதோட நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் இப்போ தயாராகிடுச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு. நான் இருந்தாலும் எல்லாருக்கிட்டேயுமே சொல்லியிருக்கேன், வெள்ளிக்கிழமைக்கு மேலே தான் நாங்கள் பார்சல் போடுவோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நீங்கள் எப்போ போடுறீங்களோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் வந்து பணம் அனுப்பிட்டுருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். அதனால் நிறைய பேர் வந்து ஏற்கனவே புக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை கொடுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.